குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமகா. காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்கிற யூடியூப் சேனலுக்காக ராகு கேது பெயர்ச்சி என்கிற தலைப்பிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்று சொல்லிக் கொண்டு வருகிறேன். அந்த வகையிலே தற்போது கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று ஒரு சில வார்த்தைகள் சொல்லுகிறேன். கன்னியா ராசிக்கு தற்போது ராகு ஆறாம் இடத்திற்கும் கேது பன்னிரெண்டாம் இடத்துக்கும் வருகிறார்கள். ராகு ஆறாம் ராசிக்கும் கேது பன்னிரெண்டாம் ராசிக்கும் வருகிறார்கள். அதே போல ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் வருகிறார். அதனால உங்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் நடக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே கெடுதல்கள் என்று எதுவும் நடக்காது, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்க பார்த்துக்கணும். பொதுவாக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. ரெண்டாவதாக வண்டி வாகனங்கள் நீங்க வாங்கலாம், ஆனால் விற்கும் போது அந்த அளவுக்கு விலை போகாது. அதனால நீங்க வாங்குறதா இருந்தால் வாங்கலாம், அப்போ உங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் இருக்காது. ஆனால் உங்க வண்டியை நீங்க விற்க போகும்போது நீங்கள் எதிர்பார்த்தத விட ரொம்ப குறைவாக கேட்பார்கள். அதனால வண்டி வாகனங்கள் விற்பதை கொஞ்ச காலத்துக்கு தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது, கண் கண்டக சனி என்று சொல்லக்கூடிய சனி பயிற்சி வரும்போது கண்டக சனி என்று சொல்லக்கூடிய சனி வரும். சனி பயிற்சி எப்போது என்பது இன்னும் சரியாக சிர முடிவாகவில்லை. சில பேர் வந்து இன்னும் ஒரு வருஷம் தள்ளி தான் வரும்னு சொல்றான், சில பேர் இப்போ மார்ச்லேயே மாறுதுன்னு சொல்றான். அதனால அந்த பலனை பற்றி சற்று பின்னால் கூட பார்க்கலாம், அதுக்குள்ள ஒன்றும் அவசரம் இல்லை. பொதுவாக ராகு கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, ஆனால் கேது கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் கேது பகவான் கெடுப்பார் என்று நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நமக்கு வரும் தீமைகளை கெடுப்பார். ஆகையினாலே ராகுவாலையும் கேதுவாலையும் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிகமான நற்பலன்கள் தான் நடக்கும் என்று தெளிவாக நம்பலாம். பொதுவாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி புதியதாக வேலைவாய்ப்புகள் நன்றாக கிடைக்கும். வேலை வாய்ப்பில் இடமாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி வீடு, வாடகை வீடோ இருப்பவர்கள் அதை விட்டுவிட்டு அதை விட்டுவிட்டு சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய நேரம் இருக்கிறது. அதனாலே சொந்த வீடு வாங்குபவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம், சொந்த வீடு வாங்கலாம்.
சில பேர் வந்து ரொம்ப நாளாக கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டு இருப்பாங்க. அதாவது நிலம் சம்பந்தமாகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சம்பந்தமாகவோ வழக்குகள் போட்டுட்டு இருப்பாங்க. அது இந்த சமயத்தில் ரொம்ப வெற்றியாக முடியும். இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள ரொம்ப அருமையாக வந்து நீங்கள் எதிர்பாராத விதமாக உடனடியாக கூட அந்த வழக்குகள் வெற்றி வாய்ப்புகளை கிடைக்கும். அதனால வழக்குகளிலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல ரொம்ப ரொம்ப நாளாக தீராத வியாதினால பாதிக்கப்பட்டு சில பேர் படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அவர்களெல்லாம் கூட நல்ல உடல்நலம் பெற்று எழுந்து வந்துவார்கள். அதனால அவங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டால் செலவுகள் கொஞ்சம் இருக்கும். அதே நேரத்தில் அந்த செலவுகளை சமாளிக்கும் விதமாக வருமானமும் அதிகமாக வரும். உங்களுக்கோ அங்கள் நீங்கள் சார்ந்த தாய் தந்தையாருக்கோ கணவனுக்கோ கூட உங்களுடைய ராசிப்படி கொஞ்சம் செலவுகள் ஏற்பட்டால் கூட அந்த செலவுகளை சமாளிப்பதற்கு அதை விட நாலு பங்கு வருமானம் அதிகமாக வரும். அதனால செலவுகள் வருமானத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மற்றபடி உங்கள் ஜாதகத்திலே ராகு கேது மூன்று பேரும் உங்களுக்கு சாதகமான நிலைமையில் தான் இருக்கிறார்கள். அதனால வந்து சனியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏதாவது ஒரு கிரகம் சரியா இல்லைன்னா கூட மற்ற ரெண்டு கிரகம் மூணு கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் திசை ராகு திசை இப்படி வந்து திசை நடப்பவர்கள் கூட உறவினர்களிடம் சற்று ஜாக்கிரதையாக இருக்கணும். சில நேரத்தில் இந்த உறவினர்களால் சண்டை சச்சரவுகள் வரும். சில நேரத்தில் கடன் கேட்பாங்க, இல்லைன்னு சொன்னால் கஷ்டமாக இருக்கும். அதனால உறவினர்களிடம் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். அவர்களோட சுமூகமான உறவு வச்சுக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் அவங்க எதாவது சொல்கிறாங்களா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருணும். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஏன்னா உறவினர்களோட கொஞ்சம் சற்று விரோதம் ஏற்படக்கூடிய காலமாக இது இருப்பதனால உறவினர்களிடம் சற்று ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் சில பேருக்கு வந்து ரெண்டு நாளாக திருமணம் செட்டில் ஆகாமல் இருந்து இப்போ திருமணம் செட்டில் ஆச்சுன்னா கொஞ்ச காலத்துக்கு திருமணத்தை தள்ளி போடுறது ரொம்ப நல்லது. தள்ளி போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை இப்போ திருமணம் இப்போ செட்டில் ஆகணும் உடனே வேணும்னா கூட கொஞ்சம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்க்கும்போது நீங்கள் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு சரியில்லாத வந்து ஜோடிகள் கிடைக்கலாம். ஆனால் பெண்ணா உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கிறது வந்து சில இடத்துல சரியில்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால திருமண விஷயத்துன்றது கொஞ்சம் தள்ளி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி வந்து திருமணத்தை தள்ளி போடணும்னு சொன்னால் எப்போ தள்ளி போடலாம் அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்துக்கு அப்புறம் தள்ளி போட்டால் ரொம்ப நல்லது. அப்போ ரொம்ப சௌகரியமாக இருக்கும். உங்களுக்கு உடல் நலத்திலேயோ அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகளோ ஏற்பட்டாலோ மனசங்கடங்களோ ஏற்பட்டாலோ அதற்காக நீங்கள் அர்த்தநாரீஸ்வரரையும் கிருஷ்ணரையும் வழிபட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அர்த்தநாரீஸ்வரர் கிருஷ்ணரையும் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் சரியாயிடும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி காலகட்டமாக கூடியது இனிமையான காலகட்டமாக இருக்கும். எந்த விதமான தொந்தரவுகளும் இருக்காது. அதனால சந்தோஷமான ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் தவறாமல் கிருஷ்ணரையும் துர்க்கையும் வழிபட்டு வருவது, அர்த்தநாரீஸ்வரரையும் கிருஷ்ணரையும் வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜெய ஜெயசங்கர, அரகர சங்கர.